வணக்கம். நம்மளுடைய நாட்டிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு பண்டிகை அப்படின்னு சொன்னால் நம்ம பொங்கல் சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது நாம் பெரிதும் கொண்டாடக்கூடியது தீபாவளி திருநாள். தீபாவளின்னு சொன்னாலே ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், நம்ம மனசுக்குள்ளேயும் நம்ம எல்லாத்துலேயும் ஒரு ஃபீல் வந்துடும். நமக்கு புது ட்ரெஸ்ஸோட வாசனை வரும், ஸ்வீட்டை பற்றி எண்ணம் வரும், ஸ்நாக்ஸை பற்றி எண்ணம் வரும், காரம் சாப்பிடணும், எல்லாத்தையும் விட பட்டாசுங்கிற ஒரு எண்ணம் பெரிய அளவில் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் நம்ம இந்த தீபாவளியை எப்படி கொண்டாடணும், இதை பற்றி ஒரு சிந்தனை வேணுமா வேண்டாமா? யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை வகையான பொருட்களை நாம் வாங்குறோம், எத்தனை பேர் இந்த தீபாவளிக்காக தங்களுடைய உழைப்பை போடுகிறாங்க, இந்த தீபாவளியை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, இந்த தீபாவளியை நம்பி எத்தனை குடும்பங்கள் அடுத்து வரக்கூடிய சில காலத்திற்கு தங்களுடைய உணவு ஆதாரத்தை அவங்க மேம்படுத்திக்கிறாங்க. இதெல்லாம் நாம யோசிச்சு பார்க்கணும். நாம் உதாரணத்துக்கு நாம் போய் பெரிய பெரிய கடைகளில் வெளிநாட்டு துணிகள் எல்லாம் வாங்குறோம். ஆனால் பாருங்க, உள்நாட்டு உற்பத்தி அப்படி ஒன்று இருக்கு, உள்நாட்டு தயாரிப்பு என்று ஒன்று இருக்கு. இன்னைக்கு நம்ம வாங்கலைன்னா, நம்ம நாட்டு பொருளுக்கு நாம மதிப்பு கொடுக்கல, நாம வாங்கலைன்னா யார் அதை வாங்குவாங்க? தேடி தேடி வெளிநாட்டு பொருளை போய் வாங்குறதுனால, வெளிநாட்டு துணிகளை வாங்குறதுனால என்ன அதனால லாபம் இருக்கு? நீங்க வாங்கக்கூடிய எல்லா பொருட்களும் நம்ம பாரத நாட்டினுடைய தயாரிப்பாக இருக்கும். ரெண்டாவது, அதை விட உள்நாட்டினுடைய தயாரிப்பு, உள்ளூர் தயாரிப்புகளாக இருக்கணும். ஒரு தீப விளக்கு வாங்குறதாக இருந்தாலும் சரி, நம்ம பட்டாசு வாங்குறது, சிவகாசி பட்டாசை தேடி வாங்கணும். சிவகாசி பட்டாசு தொழிற்சாலையில பணியாற்றக்கூடிய லட்சக்கணக்கான நபர்கள் அவங்களுடைய வாழ்வு ஆதாரம் என்பது நாம வாங்கக்கூடிய பட்டாசு தான். அதனால நம்ம இந்த தீபாவளியில உள்ளூர் தயாரிப்புகள், உள்நாட்டு தயாரிப்புகள், நம்முடைய தயாரிப்புகள், பாரத நாட்டில் மேக் இன் இந்தியான்னு சொல்றோம். என்ன நம்ம வாங்க போறோம்? ஃபோன் வாங்க போறோம், புதுசு புதுசா வாட்ச் வாங்க போறோம், எல்லாம் இருக்கு இன்னைக்கு. அப்படி இதுல வரும்போது நம்ம நாட்டினுடைய தயாரிப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து நாம வாங்க வேண்டும். இது தீபாவளிக்கு நாம எடுக்க வேண்டிய சபதம். காரணம் என்ன சொன்னா, இன்னைக்கு நம்ம நாட்டை பல வகையில பலரும் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறாங்க பொருளாதார ரீதி. ஆனா அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு அரசே கூட இன்னைக்கு உள்நாட்டினுடைய அத்தனை விஷயங்களும் நாம செய்யணும், சுதேசி வாழ்க்கை முறை, சுதேச பொருட்கள், இதை நாம பின்பற்றணும், வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இது நம்முடைய கடமை. பாரதத்தை வல்லரசாக்குவதற்கான சரியான காலகட்டத்தில் நாம் இருக்கோம். ஒவ்வொருவரும் எல்லோரும் என்னுடைய வீட்டில் இந்த நாட்டில் தயாரித்த பொருட்கள், உள்ளூர்ல தயாரித்த பொருட்கள், உள்ளூர் பட்டாசு, உள்ளூர் துணி, வெளிநாட்டு துணி கிடையாது என்று, வெளிநாட்டு பொருட்கள் கிடையாது என்று நாம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முயற்சி செய்தோம்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.